42வது சென்னை புத்தக கண்காட்சி நேற்று தொடங்கியது. இது தொடர்பான செய்தி தொகுப்பு ஒன்றை தற்பொழுது பார்க்கலாம்.
சென்னையின் அடையாளங்களுள் ஒன்றாக இருக்கக்கூடிய சென்னை புத்தக கண்காட்சி நேற்று தொடங்கியது. முதன்முறையாக இந்த ஆண்டு கூடுதல் நாட்கள் புத்தக கண்காட்சி நடைபெறுகிறது. முதன்முறையாக இந்த ஆண்டு ஆன்லைன் மூலம் நுழைவுச்சீட்டு பெற்றுக்கொள்ளும் வசதியும் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது.
41 ஆண்டுகளை விட இந்த ஆண்டு 17 நாட்கள் முதல் முறையாக. நாங்கள் எப்பவும் 13 நாட்கள் அல்லது 14 நாட்கள் தான் நடத்துவோம். இந்த ஆண்டு 17 நாட்கள் முதன் முறையாக பப்பாசி வரலாற்றில் நடத்துகிறோம். இந்த வருஷம் ஆன்லைன் டிக்கெட்டு அறிமுகப்படுத்தியிருக்கிறோம். நிறைய பேர் அதில் புக் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அது கிட்டத்தட்ட அதில் என்ன ஒரு சலுகைன்னா 100 ரூபாய்க்கு டிக்கெட் வாங்கிட்டால் 17 நாளும் நீங்கள் வரலாம்.
820 அரங்குகளில் 1.5 கோடி புத்தகங்கள் விற்பனைக்கு வைக்கப்பட்டுள்ளன. இதில் போட்டித் தேர்வுக்கான புத்தகங்கள், வரலாற்று புத்தகங்கள் மற்றும் நாவல்கள் அதிக அளவில் விற்பனையாகும் என கூறுகிறார் பப்பாசியின் செயலாளர் வெங்கடாச்சலம்.
450க்கு மேற்பட்ட பங்கேற்பாளர்கள், அதாவது பதிப்பாளர்களும் விற்பனையாளர்களும் கலந்துக்கிட்டு இருக்காங்க. இங்கே வந்து ஒரு 12 லட்சம் தலைப்புகளுக்கு மேலே புத்தகங்களை பார்வைப்படுத்தி இருக்கோம். அதேமாரி எல்லா தலைப்புகளும் எப்பவும் போல் ஆன்மீகம், கவிதை, கட்டுரை, நாவல்கள், சிறுவர் இலக்கியம், சிறுவர்களுக்கான நூல்கள், இப்படி ஏராளமான தலைப்புகளை, சுய முன்னேற்ற நூல்கள், வரலாறு, இப்படி பலதரப்பட்ட தலைப்புகளில் எப்பவும் போல் காட்சிப்படுத்தி இருக்கோம்.
ஒரே இடத்தில் ஒரே நேரத்தில் இவ்வளவு புத்தகங்கள் விற்பனைக்கு வைக்கப்பட்டிருப்பது வாசகர்களுக்கு வியப்பை ஏற்படுத்துகிறது. பல்வேறு விதமான புத்தகங்களை தேடி வருபவர்களுக்கு இந்த புத்தக கண்காட்சி நல்ல பலனை அளிக்கிறது.
நான் இதை தான் முதல் முறையாக வந்திருக்கேன். இவ்வளோ பெரிய புக் ஸ்டால் நான் பார்த்ததே இல்லை. நான் எனக்கு எதுக்காக நான் வந்திருக்கேன்னா கவர்மெண்ட் ஜாபுக்காக தான் வந்திருக்கேன். கவர்மெண்ட் ஜாபுக்கான ரிலேட்டடான புக்கு இங்கே நிறைய இருக்குது. யாரெல்லாம் ட்ரை பண்ணுறீங்களோ அவங்களாம் இங்கே வந்து பாருங்கள். உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த புக் ஸ்டால்.
வாசிப்பை வாழ்க்கையாக்குவோம் என்ற தலைப்பில் இந்த ஆண்டு புத்தக கண்காட்சி நடைபெறுகிறது. வாசிப்பை வாழ்க்கையாக்குவோம் என்பது வெறும் தலைப்பாக இல்லாமல் மக்கள் உறுதிமொழியாக இருக்க வேண்டும் என்பதுதான் இந்த புத்தக கண்காட்சியின் நோக்கமாக இருக்கிறது. ஒளிப்பதிவாளர் சூர்யாவுடன் மதியழகன், News 7 Tamil, சென்னை.